Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. மகா, சூர்யா, விஜய் இவங்க மூணு பேருமே பிரபாவை தேடிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கௌதமியும் சித்ராவையும் பார்த்துடுறாங்க. பார்த்த உடனேயே இவங்க மூணு பேருமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. எதுக்காக இவங்க இங்க இருக்காங்க, வாங்க சூர்யா போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. அவங்க பின்னாடி எதையோ மறைச்சு வச்சிருக்க மாதிரி மறைச்சிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா மகா இருந்துட்டு என்ன மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எட்டி பாக்குறாங்க. எட்டி பார்த்த உடனே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. பிரபான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கத்து கத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன, பிரபாவை போயிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னடி என்னடி ஆச்சு என்னடி ஆச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த விஜயும் சூர்யாவும் பயங்கரமா ஷாக்கோட பிரபாவை என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதமை பிடிச்சி அடிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மகா இருந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணலாம் விஜய், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சூர்யாவும் பிரபாவை தூக்கிட்டு எமர்ஜென்சிக்கு வார்டுக்கு போறாங்க. போயிட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல தான் இவங்க விழுந்து கிடந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்மிட் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, டாக்டர் எல்லாம் ஓடி வந்து பிரபா இருக்கிற நிலைமையை பார்த்து ரொம்பவே அர்ஜென்ட்டா ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க ஒரு பக்கம் நம்ம சித்ராக்கும் கௌதமுக்கும் ஒண்ணுமே புரியல. நம்ம எதுக்கோ ஏதோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்தங்க, ஆனா இந்த ஒரு விஷயத்த நான் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனேயே போலீஸும் வந்துட்டு இருக்காங்க. இங்க நம்ம சித்ரா இருந்துட்டு விஜய் கிட்ட போயிட்டு, இங்க பாரு விஜய், சத்தியமா நான் பிரபாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்கல, நான் பண்ணல இது அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா அமைதியாவே நின்றுட்டு இருக்காரு. என்ன பண்றது ஏது பண்றது என்ன நடந்துச்சுன்னு கூட அவருக்கு தெரியல, அந்த அளவுக்கு ஷாக்கிங்ல இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, போலீஸும் வந்துடுறாங்க. வந்த உடனே எங்க எங்க என்னன்னு சொல்லிட்டு தேடிட்டே வராங்க. அந்த நேரம் பார்த்து விஜய் இருந்துட்டு போய் போலீஸ்கிட்ட விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனேயே நம்ம மகாவையும் நம்ம சித்ராவையும் கௌதமியும் பிடிச்சி விசாரிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேள்வியும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேரும் ஒரே ஒரு பதில் தான் சொல்றாங்க. என்னன்னா, இந்த விஷயத்துக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் எதுவும் பண்ணல, நாங்களே வந்துட்டு இருந்தோம், எதர்ச்சியா பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, எவ்வளவு நேரம் விசாரிச்சையும் ரெண்டு பேருமே இதே வார்த்தையை சொல்லிட்டே இருக்கிறதுனால ரொம்பவே கோபமாயிடுறாங்க நம்ம போலீஸ் இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, விஜய் கிட்ட இருந்துட்டு எங்க ஹாஸ்பிட்டல்ல அந்த சம்பவம் நடந்த இடத்துல ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்கான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லி விடுறாங்க. போலீஸும் போய் செக் பண்றாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன, பிரபாக்கு ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மகா இருந்துட்டு கோடீஸ்வரிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி விஷயத்த சொல்லவும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னடி சொல்ற மகா, ஐயோ என் பொண்ணுக்கு என்னாச்சு, ஆஹா எம்மா எம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அம்மா சீக்கிரம் வாமா, என்னால தனியா இருக்க முடியலம்மா, பிரபா இருக்கிற நிலைமைய பார்த்து என்னால முடியலம்மா, சீக்கிரமா வாமா ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகா இருந்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன, சூர்யா இருந்துட்டு ஃபோனை வாங்கி, அத்தை நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க அத்தை, மகா ரொம்பவே பயந்துருக்கா, இது பிரபாகர் இருந்துட்டு இப்போதான் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு, என்ன ஏதுன்னு தெரியல, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, பொறுமையாக வாங்க, அர்ஜென்ட் படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா இருந்துட்டு கோடீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. கோடீஸ்வரி வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு பதறி போய் வராங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த விஷயத்த ஐஸ்வர்யாவுக்கு சொல்லக்கூடாது, சொன்னால் ரொம்பவே ஷாக் ஆயிடுவான்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவுக்கு சொல்லாமே, ஐஸ்வர்யா நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு என்ன இருக்கும் ஏதா இருக்கும், இவ்வளோ பதறி போய் போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் டென்ஷனா இருக்காங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரியும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, டாக்டரும் வந்துடுறாங்க. டாக்டர் இருந்துட்டு ரொம்ப சீரியஸா இருக்காங்க, கண்டிப்பா எங்களால இன்னும் ஒரு ஒரு நாளைக்கு எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட கோடீஸ்வரி, மகா, சூர்யா, விஜய் எல்லாருமே பயங்கர ஷாக்ல இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.